இன்றைக்கி வீடியோவில் தக்காளியும் கத்திரிக்காயும் சேர்த்து அருமையான ஒரு சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். டிஃபன் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் கத்திரிக்காய் பிடிக்காதவங்க யாராவது இருந்தால் மிஸ் பண்ணாமல் இந்த சட்னி கொடுத்து பாருங்கள். நீங்களே இதில் கத்திரிக்காய் சேர்த்துருக்குன்னு சொன்னாலும் அவங்க நம்ப மாட்டாங்க. டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ இதோட செய்முறை பார்த்தரலாம் வாங்க. Welcome to Sai's recipes. ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் 10 பல் பூண்டு, 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயமாக இருந்தால் 20 போல் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் வதங்கி கண்ணாடி பதத்தில் இருக்குது. இப்போ இது கூட வந்து கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸில் இருக்க 5 கத்திரிக்காய் வந்து கட் பண்ணி தண்ணியில் சேர்த்து வச்சுருக்கேன். இந்த தண்ணியை வடிச்சிட்டு கத்திரிக்காவை மட்டும் எடுத்து இந்த வெங்காயத்தோடு சேர்த்துக்கலாம். கிட்டத்தட்ட வந்து 1/4 கிலோ அளவுக்கு இருந்தது. எல்லா கத்திரிக்காயும் தண்ணியிலேருந்து வடிச்சிட்டு பேனில் சேர்த்துட்டேன். இதை வந்து ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் போல் இந்த எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த கத்திரிக்காய் எல்லாமே நல்லா வதங்கி தோல் எல்லாமே நல்லா கலர் மாறி வந்திருக்கு. இப்போ இது கூட நல்லா பழமாக இருக்க 5 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துட்டு இது கூடவே இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துடலாம். உப்பு சேர்த்தோன்னா இந்த தக்காளி எல்லாமே சீக்கிரமாக வதங்கிடும். அதனால தான் இப்போவே சேர்த்துட்டேன். இப்போ இந்த தக்காளியும் ஒரு 3 நிமிஷம் போல் நல்லா வந்துட்டு எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். கத்திரிக்காய் தக்காளி ரெண்டுமே வந்து ஈக்குவல் ரேஷியோவில் எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட வந்து 1/4 கிலோ தக்காளி 1/4 கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து ஒரே ஒரு பெரிய வெங்காயம் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த தக்காளி ஒரு 3 நிமிஷம் போல் நல்லா வதங்கிடுச்சு. இது இன்னும் நல்லா சாஃப்டாக வேகணும். இது கூடவே வந்து தேவையான பொடியும் சேர்த்துட்டு ஒன்றா வேக வச்சுக்கலாம். 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் 1/2 டீஸ்பூன் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள். இப்போ இது எல்லாமே சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம குக்கரில் கத்திரிக்காய் வேக வச்சு கடைவோம் இல்லைங்களா, அதை விட இந்த மாதிரி செய்து பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் பிடிக்காதவங்களுமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ எல்லாமே கலந்து விட்டுட்டு இதை வந்து மூடி வச்சுட்டேன். ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா வேகட்டும். இப்போ 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், இந்த தக்காளி கத்திரிக்காய் ரெண்டுமே வந்துட்டு நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணும்போதே வந்துட்டு எல்லாமே நல்லா குழஞ்சி வருது. இந்த மாதிரி இருக்கணும். இதை வந்து நம்ம அரைக்க தான் போகிறோம், கடைய போகிறதில்ல. அதனால் இந்த அளவுக்கு இருந்தால் போதும், ரொம்ப கரைஞ்சி வரணும்னு அவசியம் கிடையாது. இப்போ இது கூட ஃப்ரெஷ்ஷாக இருக்க கொத்தமல்லி தழை அரை கைப்பிடி அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. இதை நல்லா கலந்து விட்டு அந்த இலை எல்லாமே நல்லா சுருங்கி வந்தால் போதும். இப்போ பாருங்கள், கொத்தமல்லி எல்லாமே வந்துட்டு நல்லா சுருங்கி இதோட மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா ஆற விட்டுருங்க. சூடு நல்லா ஆறின பிறகு இந்த மிக்ஸை வந்துட்டு ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இது கூட தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். உப்பும் வந்து ஏற்கனவே சேர்த்துட்டோம். இதை வந்துட்டு தண்ணி சேர்க்காம நல்லா கெட்டியாக ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப வந்துட்டு மையாக அரைக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இது வந்து ரொம்ப நைஸாலாம் கிடையாது, கொஞ்சம் திப்பி திப்பியாக தான் இருக்குது. இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க, அப்போ தான் இந்த சட்னிக்கு நல்லாயிருக்கும். அடுத்து பேன் அடுப்பில் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா பொரிய விட்டுக்கலாம்.
இந்த பருப்பு எல்லாமே வந்து லேசாக செவந்து வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையும் கொஞ்சம் பெருங்காய பொடியும் சேர்த்துட்டு நல்லா தாளித்து விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த சட்னியை இதோடு சேர்த்துக்கலாம். சட்னி அரைச்சி இந்த ஜார்லேயே அரை கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்து நல்லா அலசிட்டு இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் வந்து கத்திரிக்காய் சேர்த்து அரைச்சிருக்கனால தண்ணி அதிகமாக சேர்த்தா ரொம்ப வழவழன்னு இருக்க மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் கெட்டியாகவே இருக்கட்டும். இப்போ வந்து தாளிப்போடு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. லேசாக வந்து கொதி வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் தக்காளி கத்திரிக்காய் சட்னி ரெடி ஆகிடுச்சுங்க. சாதத்துக்குமே இந்த சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.